சொல்லுங்க, நீங்க எப்படி செத்தீங்க? நாளைக்கு காலை எட்டு மணிக்கு ஒரு அசம்பாவிதம் நடக்கப் போகுது. Car accident. ஆனந்தின் போன் கையிலிருந்து நழுவி விழுந்தது. அங்கேயே கலங்கி நின்றான். அவன் உடனே படுக்கையிலிருந்து எழுந்து ரிசப்ஷனுக்கு தோடினான். லாபி முழுக்க அமைதி. செக்யூரிட்டி இல்லை, ரிசப்ஷனிஸ்ட் இல்லை. ஹலோ, யாராவது? பதிலில்லை. அவன் தலை தூக்கிப் பார்த்தான். ரிசப்ஷனின் மேலிருந்த சிசிடி காமரா அவனை நோக்கி மெதுவாகத் திரும்பியது. ஆனந்தின் இரத்தம் குளிர்ந்தது. அவன் பின்புற ரூம் கதவைத் தள்ளி உள்ளே சென்று அங்கே இருந்த ஒருவனை அணுகினான். நேத்து இரவு ஃபுட்டேஜ் வேணும். அவன் குரல் நடுங்கியது. சிஸ்டம் காட்டிய ஒரே தகவல், ஒரு பர்சன் டிடெக்டட், இரண்டு மணி பதிமூன்று நிமிடம். ஆனந்த் அதிர்ந்து அந்த நேரத்தை பார்த்தான். அது அவள் லாபியில் உட்கார்ந்திருந்த நேரம். அவன் சத்தமாக மூச்சு விட்டான். அடுத்த நொடி மானிட்டர் லைன் கோடு போல் மினுங்கி ஒரு நொடிக்கு அவள் நிழல் சிசிடியில் நீளமாக தோன்றியது. அவள் அதே புன்னகையோடு அவனுக்கு பின்னால் நின்ற இடத்திலிருந்தே மெல்ல அவனைத் தொடர்ந்து வருவது போல இருந்தது. ஆனந்த் அங்கேயே உறைந்து நின்றான்.